அனைவருக்கும் தமிழ் இனிய வணக்கம். நாங்கள் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றோம். நீதியை நிலைநாட்டிய சிலம்பு.
என் பெயர் த.கபிலன். நான் வாயிற்காப்போன்.
என் பெயர் அகிலேஷ். நான் வாயில் காப்போன்.
என் பெயர் சஞ்சய். நான் கோவலன்.
என் பெயர் சிவன்யா. நான் கண்ணகி.
என் பெயர் பிரேமானந்த். நான் பாண்டிய மன்னர்.
என் பெயர் தேஜஸ்வினி. நான் பாண்டியமாதேவி.
என் பெயர் பீதான். நான் பணிப்பெண்.
என் பெயர் தீவானிலா. நான் பணிப்பெண்.
பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காற் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது.
அரசரசே, நம் அரண்மனையில் வாயில் முன் அழுத கண்ணீரோடு தலைவிரி கோலத்தோடு ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா. அதை பற்றி உங்களிடம் கூறுவேன் என சொல்கிறாள். அவள் அதை உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி.
ஆராய்ந்து நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யாரென்று கேட்கிறாய்? நான் நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யாரென்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியங்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றியும் நீ அறிவாயா? பார்போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்க்கழித்துக் கொன்ற தன் மகனையும் அதே தேர்க்கழித்துக் கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் நீ அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேற எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய்.
உழைப்பின் அருமை தெரியாத மன்னனே, நான் இதுவரை கூறிய பெருமைமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த இடம் புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் வழியில்லா சிறப்பினுடைய புகழ்மிக்க மாதாத்துவன் என் மகனாகிய கோவலன் என்பவனின் மனைவி நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னன், கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்தேன், கால் சிலம்பை விற்க வந்தேன் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் அன்று, அஃது ஏற்புடையது, அஃது அறநெறியுமாகும். இதை அனைவரும் அறிவார்கள். உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்குரியது நானும் அறிவேன்.
ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பு அரசுக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிற்குரிய சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் இருந்து இந்த அவையில் தானிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யாரெங்கே? கோவலனிடம் இருந்து கைப்பற்றி அச்சிலம்பை இங்கு கொண்டு வா.
சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார்.
பெண்ணே, இதோ உன் கணவனிடம் இருந்து கைப்பற்றிய சிலம்பு.
கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள்.
இந்தா பெண்ணே.
நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன். இங்கே பார்.
கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கின்றாள். அதிலிருந்து மாணிக்கக்கல் ஒன்று அரசின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது.
ஆ, தவறிழைத்து விட்டேனே! இவர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே! யானோ அரசன், யானே கள்வன். இதுவரை என் குலத்தில் யாவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே! இனிமேலும் யான் உயிரோடு இருந்தால் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்ற குடை எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக.
பாண்டிய மன்னர் தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழி சொல்லுக்கு அஞ்சி அரியணையில் இருந்து தரையின் மீது வீழ்ந்து இறந்து படுகிறார். பாண்டிய மன்னர் தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழி சொல்லுக்கு அஞ்சி அரியணையில் இருந்து தரையின் மீது வீழ்ந்து இறந்து படுகிறார்.
நன்றி.